அப்படியே இருமா, அப்படியே இருமா, அப்படியே இரு.
இந்த மாதிரி தான் வயலில் வந்து விளையும் பயிர் உளுந்து இந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி வந்து நம்ம புடச்சி எடுத்தால் தான் இந்த மாதிரி தூசு ஒரு பக்கம் கல் ஒரு பக்கம் நம்ம நேம்பி எடுக்கணும். இதை இருக்கு பாருங்க, இதுதான் வந்து தூசி எல்லாமே வயலில் விளையிறது தான்.
பயிர் வந்துட்டு நாங்கள் எங்கள் வீடுகளில் வாங்குறப்ப இப்படி தான் இருக்கும். ஏன்னா வயல்லேருந்து பிடுங்கி அடிப்பாங்க. வயல்லே தான் அடிச்சு இது பண்ணுறப்ப அந்த வயல் கட்டி இருக்கும், களிமண் கட்டி காஞ்சு போயிருக்கும். அதோட தான் அப்படியே. ஏன்னா விற்க போகிறதுனால ரொம்ப சுத்தம் பண்ணிலாம் கொடுக்க மாட்டாங்க. அதில் நெல், மண்ணாங்கட்டி இது எல்லாமே கிடக்கும் தான். அதை வாங்கி நம்ம இந்த மாதிரி புடைச்சி சுத்தம் பண்ணி தான் உங்களுக்கு தர்றோம். இது வந்துட்டு நம்ம வந்து உரம், பூச்சி மருந்து எதுவும் பயன்படுத்தாத பயிர். அதுவும் இல்லாமல் சீக்கிரம் பூச்சும் பிடிச்சிரும் இதில். ஏன்னா நம்ம மருந்து எதுவும் கலந்து வச்சாதான் பூச்சி அதிக நாள் பிடிக்காது. அதுக்காக நாங்கள் பூச்சி பிடிக்காம இருக்கிறதுக்கு வந்து நொச்சி, இந்த வரமிளகாய் இதெல்லாம் போட்டு வைப்போம். அப்பப்போ காய வச்சுக்குவோம். மாதத்துக்கு ஒரு டைம் காய வைக்குவோம். அப்போ தான் வந்துட்டு பூச்சி பிடிக்காம இருக்கும். இப்போ நீங்களே சில பேர் வாங்கிட்டு ரொம்ப நாள் வந்து பிரிக்காமல் பாக்கெட் அப்படியே வச்சிடுறது. கொஞ்சம் லேட்டாக பிரிக்கிறப்ப அதில் பூச்சி வச்சிரும், பூச்சி வந்துருது சிஸ்டர் அப்படின்னு 2-3 பேர் சொல்லி நான் ரிட்டன் திரும்பவும் அனுப்பிச்சிருக்கேன். அது ஏன் அப்படின்னா இது வந்து மருந்து எதுவும் கலக்காமல் இருக்கிறதுனால பூச்சி பிடிக்க தான் செய்யும். நம்ம அப்பப்போ வெயிலில் காய வச்சு காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும் பயிர்.
நீங்கள் இப்போது எங்கள்கிட்டேருந்து வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வந்து அப்படியே பாக்கெட்டோட ரொம்ப நாள் வச்சிடக்கூடாது. அது என்ன பண்ணணும், உடனே வேறு இதுக்கு மாற்றி காய வைக்கணும்.
ஆமாம்,
அடிக்கடி காய வைக்கணும்.
காய வச்சு வரமிளகாய் எடுத்து போட்டு நீங்கள் வச்சீங்கன்னா கொஞ்சம் அடுத்த ஒரு மாதத்துக்கு நீங்கள் கூட யூஸ் பண்ணிடணும்.
ஆ வச்சுக்கலாம்.
அது மாதிரி அப்பப்போ காய வைக்கிறப்ப தான் பூச்சி பிடிக்காம இருக்கும். ஒரு பூச்சி பயிரில் வந்தாலே அடுத்தடுத்து ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு எல்லா பயிருமே வேஸ்ட் ஆகிடும்.
பயிர் முழுசாக தான் இருக்கிறது மாதிரி இருக்கும், உள்ளாரையே மாவு பூரா தின்னுடும் பூசை.
ம்.
இதை வந்து பொறுக்கு சின்ன சின்ன கூழாங்கல்லுன்னு சொல்கிறது கடலை, இந்த கடலெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு தேவையானதை நாங்கள் புடச்சி வச்சுக்குவோம். இந்த மாதிரி வாங்குகிற இடத்துல எல்லாம் வந்து சுத்தப்படுத்த மாட்டாங்க அதிகமாக. நம்ம தான் வந்து வாங்குகிற நம்ம தான் சுத்தப்படுத்திக்கணும். அது மாதிரி நாங்கள் வாங்கி தான் உங்களுக்கு சுத்தப்படுத்தி அனுப்புகிறோம்.
இது பச்சை பயிறு.
ம், வெள்ளை உளுந்துன்னா சோறு
இது நம்மளும் இந்த மாதிரி முறத்தில் உருட்ட வேண்டியதில்லை இனிமே.
ம்.
இந்த மாதிரி புடச்சி விட்டு பலகை இருக்குல்ல, வள வளன்னு இருக்கக்கூடாது பலவை.
ம். ஓ. ம்.
பலவை வந்து மில்லில் அறுத்துக்கிட்டு வரத்தோட இருக்குல்ல, அதை வந்து இந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கணும்.
ஓ, அதில் கொண்டு வந்துடணுமாம்மா? ஆ ஆ.
இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தூசை மட்டும் தட்டி விட்டு பயிரை அள்ளி அள்ளி அந்த பலவை மேலே அப்படியே விட்டோம்னா கல் தங்கிக்கும், பயிர் வந்து உருந்தாக இருந்தாலும் பயிராக
ம்.
ஓ!
இருந்தாலும் உளுந்துக்கிட்டு வந்துடும்.
உளுந்துரும். கல் அப்படியே தங்கிக்கும் அதுலயே.
ஆனால் பலவை மட்டும் மழை வளன்னு இருக்கக்கூடாது.
ம்.
அதுலேயே வந்து சில பேர் அதிலே வந்து பயிர் உருட்டுறதுக்காக வச்சுக்குவாங்க. ஒரு பிட்டு எடுத்து பயிர் உளுந்து அதிலே உருட்டிக்கலாம். இது முறத்தில் நேம்புறது கூட நாழியாகும்.
ம்.
நீங்கள் நினைப்பீங்க என்னம்மா முறத்துலேயே சுத்தப்படுத்துகிறாங்கன்னு. முறத்தில் சுத்தப்படுத்துறது தான் நல்லா சுத்தமாக இருக்கும். இந்த பாருங்கள், அது வந்து தூக்கி விட்டு முறத்தை இப்படி தட்டி புடச்சோம்னாக்கா இந்த தூசெல்லாம் வந்துடும். இந்த இருக்குது பாருங்கள், எவ்வளவு கல் கல் அந்த வயலில் உள்ள பொருட்கள்லாம் இந்த இருக்குது பாருங்கள்.
இதையும் மீறி 1, 2 பாக்கெட்ல வந்தா அது ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம், முறத்தில் உருண்டு வருதுல்ல பயிறு, அது பத்து தவறி ஒன்று ரெண்டு போனால் போனால் அது வந்து
ஆ, ம். இதெல்லாம் வந்து கோழிக்கு போட்டுருவோம்.
கோழிக்கு தான்.
கோழிக்கு. கோழி தான் சாப்பிடுவாங்க.
ஃபேனை நிப்பாட்டு.
இதுதான் வந்து ஒரிஜினல் நாட்டு பயிறு.
ஆமாம்,
ஒரிஜினல் நாட்டு பயிறு.
ஆமா. இது வந்து எப்படின்னா, ஹைப்ரிட் இல்லாதது.
இது நாட்டு பயிர் தான். இதுதான் உடம்புக்கு நல்ல சத்து.
ரொம்ப நைஸா இருக்கும். நாட்டு பயிர். ஹைப்ரிட் வந்து நல்லா பெருசு பெருசா இருக்கும்.
இது வந்து சத்தான பயிர். இது வந்து நம்ம வந்து சொல்லுவோம், இது நரி பயிறுன்னு சொல்லுவோம்.
ஆமா. ம். நரிப்பயிறு.
இந்த மாதிரி பெருசாக இருக்கிறத நரி பயிறுன்னு சொல்லுவோம். இதுதான் உடம்புக்கு நல்ல சத்தான பயிர்.
இது போட்டு இது என்ன 60 நாள்ல முளைக்கிறதாம்மா அது? அறுக்கிறதா?
60 நாளா? 60 நாள், 90 நாள் வரும்.
ஆ, கூட வருமா? 90 நாள் வருமா? ம்.
மார்கழி மாதம் தெளிப்போம்.
ம்.
டிசம்பர் மாதம் தெளித்து பங்குனி மாதம் இருப்போம். 3 மாதம் கழித்து 65 நாள் தான் வரும். ஆமாங்க, மார்கழியில் உளுந்து பயிர் தெளிச்சாக்கா பங்குனியில் தான் எடுக்கிறது.